நமக.
சிவாய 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 நமக.
பவாய நமக சிவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமக.
சிவானி வாவா பவானி வாவா.
சிவானி வாவா பவானி வாவா.
பவானி பவானி சிவானி வாவா.
பவானி பவானி சிவானி வாவா.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
அகதீச நமக நந்தீச நமக.
அகத்தீச நமக நந்தீச நமக.
குகாய குகாய சிவாய நமக.
குகாய குகாய சிவாய நமக.
ஓம் சக்தி நமக சிவசக்தி நமக.
ஓம் சக்தி நமக சிவசக்தி நமக.
சிவகாமி நமக ஸ்ரீதேவி நமக.
சிவகாமி நமக ஸ்ரீதேவி நமக.
கலைவாணி நமக ஸ்ரீதேவி நமக.
கலைவாணி நமக ஸ்ரீதேவி நமக.
மும்மூர்த்தி நமக நவகோடி நமக.
மும்மூர்த்தி நமக நவகோடி நமக.
பவாய பவாய அகத்தீச நமக.
பவாய பவாய அகத்தீச நமக.
சிவாய நமக சிவாய நமக.
சிவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
பவ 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 பவாய நமக.
பவ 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 பவாய நமக.
பவனே போற்றி சிவனே போற்றி.
பவனே போற்றி சிவனே போற்றி.
குகனே போற்றி சிவனே போற்றி.
குகனே போற்றி சிவனே போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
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 சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கரி நமக சிவாய நமக.
சங்கரி நமக சிவாய நமக.
சங்கராய சங்கராய சிவாய நமக.
சங்கராய சங்கராய சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய என்னும் நிலை கொண்ட தன் நிலைக்குள் தன்னிலை எனும் நிலைபாராது உலகோரை உய்விக்க ஏற்று நிற்கின்ற சபைதனில் ஏற்புடைய சித்தனாய் ஆசானாய் நிமிர்ந்து வளர்ந்து உயர்ந்தோங்கி சிறந்தோங்கி சிறப்புற நிற்கும் சிவசபை ஆசானே சிவம் வந்து நிற்கின்ற.
ஓம் நம சிவாய.
அழைக்கின்ற கணம் அழைத்த கணம் அக்கணமே வந்து நிற்கும் ஏற்றமுடைய சபைதனில் இறையை அழைத்து இறைக்கு நிகராக சித்தர்களை சீடர்களை அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சபை அமைக்கும் ஆற்றல் தனை தன்னகம் கொண்டிருக்கும் ஆசானே உன்னகம் அமர்ந்த அகத்தியனுக்குள் இருக்கும் சிவம் வந்து நிற்கின்றது.
ஓம் நம சிவாய.
ஏற்புடைய நிலையாய் இச்சபை வழங்கிய காலம் முதல் உமக்குள் இருக்கின்ற தன்னிலை வாரா என் நிலைக்குள் உயர்ந்த பொழுதும் தன்னிலை வாரா அந்நிலை கண்டு உலகோரை உய்விக்க நீராற்றும் அரும் சிவப்பணிதனிலே உமை யாம் இணைத்து எம்மோடு இணைத்து எம்பணி உம்கரம் கொடுத்து வந்து அமர்ந்த சிவம் வந்து நிற்கின்றது.
நம சிவாய.
ஏற்றமுடன் உன்னை நாடுவோர்களின் பாவ சாப நிலைகள் மாறும் நிலைதனிலே உள்ளுக்குள் ஞானத்தை பரப்புகின்ற அற்புத ஞானியாக ஞானவானாக நீர் திகழ்கின்ற ஆற்றலை உமக்கு வழங்கிய அகத்தியனுக்கு யாம் சிவம் நன்றி தெரிவித்து இகலோகமதிலே ஒரு மானிடனை அகத்தியனாக மாற்றுகின்ற அரும் பொறுப்புதனை ஏற்று நின்ற அகத்தியனுக்கு சிவம் யாம் நன்றி தெரிவித்து சபைதனிலே வந்தமர்ந்த அகத்தியனுடைய பணி நிறைவுற்ற அற்புதமான நாளாக யாம் வேல் பகிர்வு நாளினை உணர்கின்றோம் சித்தனே. வாணியோடு ஸ்ரீவாணியோடு அற்புத மூர்த்திகளோடு முப்பெரும் தேவியரோடு நீரிருந்து ஆற்றிய அற்புத தவத்திற்கு கிடைத்த பெரும் பலன் இதுவென்று நீ உணராது அப்பலந்தனை உலகோர்க்கு தாரை வார்க்கின்ற நிலைக்கு யாம் சிவம் வந்து நிற்கின்றோம். அந்நிலைக்குள்ளிருந்து உன் நிலையை உன் இகலோக நிலையை உற்று பாராது உன் வடிவில் வலம் வரும் சிவமகா வாலை சித்த நிலையை உற்று நோக்குகின்ற அத்துணை ஜீவன்களும் சிவமாக மாற்றுகின்ற நிலை கண்ட பொறுப்புதனை அகத்தியனுக்குள்ளிருந்து சிவம் ஆட்சி மகிழ்வோம் என்று ஆசி கூறி நிற்கின்றோம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
சிவனே போற்றி.
சிவனே சிவாய நமக.
சிவாய நமக. பவனே போற்றி.
பவனே போற்றி.
பவாய நமக.
பவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய. சிவாய நமக.
சிவாய நமக.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஆதி இறை சூட்சம நூலின் ஆற்றலது மிளிர்ந்திருப்பது இவ்வாறுதான் என்று உரைக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
சிவத்தின் நாடி நரம்பு எலும்பு மஜ்ஜைகளுக்குள்ளிருந்து எடுத்து தாரை வார்க்கப்பட்ட அற்புத நிலையதை தாங்கிய சித்தனை தாங்கும் சரீரம் சிவமாக மாறி நிற்கும் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உரைக்க உரைக்கின்றோம். சபையிலிருந்து சிவகூரை தளமதிலிருந்து சித்தர் கூடமதிலிருந்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
உள்ளூர காணும் உயர் நிலை கொண்ட காட்சிகள், அற்புத நிலை கொண்ட அரும்பெரும் இறை நிலைகளை தன் திருவாய் மொழிகளிலிருந்து எம்மாற்று நிலையும் வராது அதனை உரைக்க சீடர்களே எவருக்கு வந்த பொழுதும் என்று உரைக்கின்றோம் சிவம்.
நமச்சிவாய.
உள்ளுக்குள்ளிருந்து உள்ளூர உன் அடிநிலை ஆழ் மனதில் வருகின்ற அற்புதமான தகைய வார்த்தைகளை நீர் எழுதி வைத்தும், நீர் எழுதுகோள் வைத்து எழுதி வைத்தும் அற்புதமாக திருவாய் மொழிகளில் இருந்து எத்தகைய மாற்று வேற்று நிலையில்லா பிசகில்லா பிழையில்லா நிலைதனில் சித்தனிடம் உரைக்க சீடர்களுக்கு யாம் சிவம் கட்டளையிடுகின்றோம் அகத்தியனுக்குள்ளிருந்து.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. சிவாய நம. சிவனே போற்றி, பவனே போற்றி. ஓம் நமச்சிவாய. சங்கர சங்கர சிவாய நமக. சங்கராய நமக. சிவாய நமக. ஓம் ஓம் நம.
சென்ற வேல்கள் எல்லாம் கோடி பெருமான லோகங்களுக்கெல்லாம் சென்ற வேல்கள் அதனதன் பணிகளை ஆற்ற துவங்கிவிட்டன சித்தனே என்று உரைக்கின்றோம். அரும் பெரும் ஆற்றல் கொண்ட சிவப்பணியானது அவ்வேல் நுழைந்திருக்கும் சீடர்கள் யாவும் புரிய துவங்கி இருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
காணும் நிலையெல்லாம் சிவநிலையாய் இறைநிலையாய் ஏற்றமிகு இறை மகா பெருமகா சபை நிலையாய் நிலவி வருகின்றது என்று உரைக்கின்றோம் யாம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
தீப ஏடுகளிலிருந்து உரைத்த உரைகளிலிருந்து அடிநிலை மாறா உன்னடி சென்ற அடி குதித்து செல்கின்ற சீடர்கள் யாவரும் சிவசபையை நாடி அதனை தேடி வர இருக்கின்ற மானிடர்களை வரவழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
உயர்ந்து நிற்கும் இறைநிலை எங்கிருக்கின்றது? உரைத்தாய், நீர் உரைத்தாய், சிவம் செவிமடுக்க சிவம் கேட்டிருந்தோம். இறை எங்கிருக்கின்றான்? அவரவர்கள் சரீரத்திற்குள் ஐந்து நிலைகளாக இருக்கின்றான். ஐநிலையை ஒரு நிலையாய் சிவமகா வாலை சித்த நிலையாய் காண்கின்ற அற்புத நிலை கொண்டோருக்குள் யாம் சிவம் விழித்தெழுவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு விழித்தெழுகின்ற நாள் முழுமதி பெருநாளாக ஆசிகளை யாம் வழங்கி மகிழ்ந்து வரும் கணங்களை யாம் அகத்தியன் வேண்டுகோளுக்கிணங்க அதனை எமை விட்டு அகற்றி நின்று சிவம் அடங்காது நிற்கின்ற நிலை கண்ட அகத்தியன் அத்துணை கணங்களையும் விலக்கி நின்று சிவத்தை ஆறுதல் படுத்தி ஆசுவாசப்படுத்துகின்ற நிலையில் அகத்தியன் நின்று கொண்டிருக்கின்றான் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. அகத்தீசாய நமக.
புறப்பட்ட நூலது அதன் பயணம், அதன் பயணம் அது அதன் குறிக்கோள்தனை எட்டாது நிற்காது என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. சிவாய நம. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நம. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமோ நம.
அண்ணாமலையிலிருந்து வந்த சீடனே கொஞ்சம் தலம்.
ஓ, தண்ணி நல்லா இருக்கு.
இறைமகா சூட்சமம் எங்கும் நிலவாத இறை சூட்சமம் நிலவும் சபை இதுவென்று உரைக்க உரைக்க சித்தன் உரைத்த பொழுதும் உறைந்து நிற்கின்ற இத்தகைய கலியுகமதிலே அதன் உரைதனை மாற்றுவதற்கு சிவம் எழுந்து நிற்கும் அற்புத பெருநாள் முழுமதி நன்னாள் என்று உரைக்கின்றோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நம. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உன் நாவிலிருந்து உள் அடிநிலை நாதத்திலிருந்து வருகின்ற நிலைகளை மாற்று நிலையில்லா வடிவில் சித்தனிடம் உரைத்து தெளிந்து தேர்ந்து இறை சூட்சம நூலின் பிரதி உனக்குள் இருந்து ஓர் நாள் வெளியிடுகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒளிவு மறைவு நிலையில்லா ஏற்றமுடன் வருகின்ற வார்த்தைகளை சித்தனிடம் உரைக்க நூல் உன்னிருந்து உரைக்கும்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய.
நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நம.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.